அங்க நிலவரம் எப்படி இருக்குங்க?
ஆமா ரமேஷ், இங்க கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் புயல் கரையை கடக்க உள்ளது.
அங்கு நின்று கொண்டிருக்கின்றீர்கள், காற்று எவ்வளவு வீசுகிறது?
காற்று தற்போது பார்த்துருத்த உங்களுக்கே தெரிந்திருக்கும், மிகவும் பயங்கரமா காற்று அடிச்சு கொண்டிருக்கு.
இன்னும் நிறைய தகவல்களை சேகரித்து கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுக்கு மேல என்ன சார் சொல்றது? அதாவது காற்று சூழன்று சுழன்று அடிக்கிறது.
A few minutes later.
தங்கமே, மீண்டும் தொடர்புக்கு வந்து விட்டோம். தங்கமே, காற்று இப்போது எப்படி வீசுகிறது?
காற்று வந்து ஷ் என்று வீசுகிறது ராய். மிகவும் சூறை காற்றாகவும் பலத்த காற்றாகவும் அதிதீவிர புயலாகவும் மிகவும் நிற்க முடியாத அளவுக்கு வேகத்தை கொண்ட காற்றாக இருக்கின்றது.
சென்னையில் கனமழை, தெருவில் வெள்ளம்.
பைக்கு கார் வாங்கும் போதே ஒரு படகையும் வாங்கி போடுங்கன்னு சொன்னேன். என் பேச்ச கேட்டீங்களா?
லைட்டா மழை பெய்கிறது.
சரி, வெளியே போகலாம். ஏதாவது சூடா பஜ்ஜி கிஜ்ஜி வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சேன்.
அப்போ
மழை நல்லா பிடிச்சிருச்சே.
இது ஒரு களிசடை.
மற்ற நாளாம் 5ல வச்சா 1ல வச்ச மாதிரி ஓடும். இப்போ மட்டும் 1ல வச்சாலே 5 நம்பர் ஸ்பீட்ல ஓடுது.
குளிருது.
மழை தண்ணி நிக்கிறத பார்க்கறப்ப பழைய நினைவுகள் ஞாபகம் வருது. மழை வந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது இந்த காலம். பேப்பர்ல கப்பல் செஞ்சு விளையாடுறது தான் 90s kids காலம்.
ஏன் தங்கமே இப்படி ஓடி வரீர்கள்?
ஐயோ, கொஞ்சம் விட்டுறதா? எங்க அம்மா மழை தண்ணியில போட்டு மூக்கு மூக்குன்னு வெளுத்தி இருப்பாங்க.
அப்படி என்னங்க பண்ணீங்க நீங்கள்?
எல்லாம் நான் கேட்ட கேள்வி தாங்க காரணம்.
அப்படி அம்மா கிட்ட என்ன கேள்வி கேட்டீங்க?
டிவி நியூஸ்ல எப்ப பாரு மழை பெய்யும் பொழுது கனமழை சொல்றாங்களே. அம்மா கிட்ட ஏம்மா எவ்வளோ கனமுன்னு சொல்லவே மாட்டாங்களேன்னு கேட்டேன்.
தங்கமே, என்ன பண்றீங்க?
நேற்று மழையில பேப்பர் கப்பல் விட்றான்ற பேர்ல மழையில நினைச்சது இப்போ வேலையை காட்டுதுங்க.
என்ன ஆச்சுங்க?
சளியா மூக்கெல்லாம் செவந்து முக்கா ஒழுகுதுங்க.
ஹாஸ்பிட்டல் போகலாங்க.
எங்கங்க இந்த மழை நிற்கிற மாதிரியே தெரியல. அதான் வீட்டில் கஷாயம் செஞ்சு குடிக்க போறேங்க.
என்ன கஷாயம் ரெடி பண்றீங்க? அப்படியே பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சொன்னீங்கன்னா அவர்களுக்கும் உதவிகரமா இருக்குமல்.
அதுக்கு என்னாக சொல்லிட போச்சு. முதல்ல துளசி கொஞ்சம், கற்பூரவள்ளி, வெற்றிலை, கிராம்பு, மிளகு, இஞ்சி சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தா நெஞ்சு சளி நீங்கிவிடும். மக்களே, கண்டிப்பாக இந்த கஷாயத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் இன்னும் நான் பண்ணுற நிறைய சேட்டைகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.